ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பிரிந்தவர்கள் ஒன்று சேர பரிகார விளக்கை பற்றி பார்க்கலாம் வாங்க. இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட உயிர்களுக்கு இடையேயான தொடர்பை உறவுன்னு சொல்லலாம். அது எந்த வகையான உறவாக இருக்கலாம். பெற்றோர் பிள்ளை உறவு, சகோதர உறவு, சகோதர சகோதரி உறவு, பெரியப்பா சித்தப்பா அத்தை மாமா என எல்லாமே உறவுகள் எல்லாருக்குமே இருக்கும். இவை மரபணு தொடர்பு உடையவை. கணவன் மனைவி உறவு தான் திருமண பந்தத்தில் ஏற்படுவது. நட்புறவு என்பது எந்தவித தொடர்புமின்றி நம்பிக்கை மற்றது நேசத்தால் உருவாகும் பண்புகளால் ஏற்படும் உறவு ஆக இருக்கிறது. ஒரு சிலருக்கு தொழில்முறை உறவுகளும் இருக்கலாம். இவ்வளவு ஏன் மனிதர்களுக்கு மனிதர்களிடம் மட்டுமின்றி நாய் பூனை போன்ற செல்ல பிராணிகளுடன் கூட உறவு இருக்கலாம். அதாவது எந்த உறவாக இருந்தாலும் அவை நமது வாழ்க்கையில மிக முக்கிய அங்கம் இருக்கிறது இல்லையா? எந்த உறவாக இருந்தாலும் நாம அதற்குண்டான வரம்பை பராமரிக்கணும். உறவுல ஒவ்வொருவருக்கும் வெவ்வேறு நோக்கங்கள் இருக்கும். சில உறவுகள் குறுகிய காலத்திற்கு மட்டும்தான் இருக்கும். சில உறவுகள் நீடித்த நாட்கள் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா சில சமயங்கள்ல இந்த உறவுகளுக்குள்ள பிரிவு ஏற்பட்டு விடுகிறதா? இந்த பிரிவு தற்காலிகமானதாகவோ நிரந்தரமானதாகவோ இருந்து விடுகிறதா? சிலர் சூழ்நிலை காரணமாக பிரிகிறார்கள். ஏனென்று சொன்னால் ஒரு சிலர் கருத்து வேறுபாடு காரணமாக கசப்பான அனுபவங்களோடு பிரிய நேரிடுகிறது. அண்ணன் தம்பிகளுக்கு இடையே பிரிவு, அக்கா தங்கை பிரிவு, காதலர்கள் பிரிவு, கணவன் மனைவி பிரிவு, அவ்வளவு ஏங்க ஒரு சில சமயங்கள்ல பெற்றோர் பிள்ளைகளை பெற்றோருடன் பேசாமல் இருக்கிறதும் உண்டு. வாழ்க்கையில ஒன்று சேர விரும்புபவர்கள் பிரிந்து போன உறவை தேடுவார்கள். இந்த ஒரு விளக்கு ஏற்றி பரிகாரம் செய்யலாம். அது என்ன, எப்படி செய்யணும் என்பதை நாம பார்க்கலாம். ஒவ்வொரு கடவுளின் அருளை பெறணும்னா ஒவ்வொரு தீபம் ஏற்றலாம். தீபம் ஏற்றும் பொழுது நெய், வேப்பெண்ணெய், தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய் சேர்த்து ஏற்றினால் தேவியின் அருள் கிட்டும். அம்மனை வணங்கும் பொழுது மேலே சொன்ன மாதிரி எண்ணெயை நீங்க கொண்டு ஏற்றலாம். நெய் தீபம் ஏற்றினால் சகலவித மகிழ்ச்சி வீட்டில் ஏற்படும். நல்லெண்ணெயை கொண்டு தீபம் ஏற்றினோம்னு சொன்னால் வீட்டில் உள்ள பீடை தோஷம் யாவும் நீங்கிவிடும். விளக்கெண்ணெய் கொண்டு தீபம் ஏற்றினால் பெயர் புகழ் கீர்த்தி உண்டாகும். வேப்ப எண்ணெய், இலுப்ப எண்ணெய், நெய் மூன்றையும் நம்ம கலந்து தீபம் ஏற்றினோம்னு சொன்னால் வீட்டில் செல்வம் சேர்க்கை உண்டாகும். வறுமை நீங்கி சகல சந்தோஷமும் ஏற்படும். பசுநெய்யால் தீபம் ஏற்றினால் கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை ஏற்படும். மற்றது குடும்பத்துல நிலவுகிற பிரச்சனைகள் தீரும். குலதெய்வத்தின் அருள் பெறணும்னா ஆமணக்கு எண்ணெய் கொண்டு தீபம் ஏற்றலாம். நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவது கிரகங்களை சாந்தப்படுத்தும். பிரிந்தவர்கள் ஒன்று சேர, கசப்பான அனுபவங்களோடு விலகியவர்கள் ஒன்று கூட நாம் வந்து வேப்பெண்ணெயை கொண்டு தீபம் ஏற்றலாம். செவ்வாய், வெள்ளி, வியாழன் போன்ற கிழமைகளில் இந்த தீபத்தை ஏற்றலாம். அம்பாளுக்கு ஏற்ற வேண்டிய தீபம் இதுவாக தான் இருக்கிறது. அம்பாள் முன்பு ஒரு சிறு அகல் விளக்கில் வந்து ஒன்றை நீங்கள் எடுத்து அதில் கொஞ்சம் போல் வந்து வேப்பெண்ணெயை ஊற்றி வெள்ளை பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றி கொள்ளுங்கள். பிறகு வந்து பிரியாணியில் ஒன்று எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் சிகப்பு மையினால் நீங்கள் யாருடன் பேசணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவர்களுடைய பேரை எழுதி அந்த விளக்கின் முன் வச்சு உங்கள் வேண்டுதலை வையுங்கள். இப்படி தொடர்ந்து 21 நாட்கள் செய்து வந்தீங்கன்னு சொன்னால் உங்கள் வேண்டுதல் நிறைவேறும். உங்களை விட்டு பிரிந்தவர்கள் உங்களுடன் வந்து சேருவார்கள். அந்த பிரியாணி இலைகளை வந்து கால்படாத இடத்துல போட்டு விடுங்கள். இதுதாங்க பரிகாரம். இதை வந்து இந்த பரிகாரத்தை நீங்களும் செய்து பயன்பெற்றுக் கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.